இந்த குழந்தைங்களுக்கு என்ன இந்த மெத்தடாலஜியில் வருதுன்னா, இப்போ நீங்களே கவனித்து பாருங்கள், குழந்தைங்க வந்து டிவியில் உட்காந்து அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் ரொம்ப நல்லா பார்ப்பாங்க. வேக வேகமாக போகிறத வந்து குழந்தைங்க பார்ப்பாங்க. அப்படி விரைந்து செயலாக்கும் தன்மை அதனால தான் இந்த குழந்தைங்களுக்கு வருது. அதுவும் அம்மா மடியில் உட்காந்துக்கிட்டு அம்மா பாப்பா நெருங்கி இருக்கிறதுன்றதே மிகப்பெரிய விஷயம். ஈவன் ப்ரூவன் மேட்டர் இது. குழந்தை உயிரோடு இல்லைன்னுட்டு சொல்லும்போது அந்த குழந்தை பிறக்கும்போது அம்மா அப்பா நெஞ்சு மேலே வச்சப்பக்கா அந்த குழந்தைக்கு உயிர் வந்துடுது. அந்த மாதிரி ஒரு சிங்க்ரைஸ் ஆகி இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அம்மா அப்பா குழந்தைக்கும் ஒரு இணைப்பு இருக்குது. அந்த வேவ்ஸ், ஹார்ட் வேவ்ஸ் வந்து அந்த அளவுக்கு வருதுன்னும் போது இந்த விஷயத்தில் நம்ம இந்த பாடத்திட்டத்தில் மடியில் உட்கார வச்சு நம்ம சொல்லும்போது அம்மா சொல்லதெல்லாம் கேட்கணும், அம்மா வேணான்னு சொன்னால் நிறுத்தணும், இப்போ பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இது வேண்டாம் இது அப்படின்னா நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு தெரியுது. அவங்க இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம், இப்போ வேண்டான்னா அப்படியே நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு எல்லாமே தெரியுது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த மைண்ட் கண்ட்ரோல் வருது. இதை வந்து எல்லா குழந்தைங்களுமே அந்த மாதிரி கொண்டு வர முடியும். இப்போது சின்ன வயசில் இந்த ப்ராக்டிஸ் கொடுத்துட்டாக்கா அவங்க வளர வளர அதே மென்டாலிட்டியில் வருவாங்க. எது வேணும், எது எப்போ நிறுத்தணும், எப்போ இது தீய வழியில் போகாத மாதிரி இந்த குழந்தைகள் மனசு வந்து சரியானதே தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த குழந்தைங்க வந்துடுறாங்க. அதனால் மற்ற குழந்தைங்களை விட இந்த குழந்தைகள் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. ஒரு 20 குழந்தை நடுவில் இந்த எஜுகேஷன் எடுத்துக்கிட்ட குழந்தைங்க வந்தாங்கன்னா ரொம்ப நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் இந்த அம்மா குழந்தை 1 to 1 உட்காந்து சொல்லி கொடுக்கறதுன்றது சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் மேட்டர். இது அந்த வேவ் லெங்க்ஸ் வந்து இவங்களுக்கு சொன்னதை கேட்க வைக்குது இந்த குழந்தைங்களுக்கு. அந்த பழக்கத்தினால இந்த மாதிரி மொபைலில் அடிக்ட் ஆகிற குழந்தைங்கள்லாம் கூட அம்மா சொன்னால் கேட்கணும், இது இப்போ பார்க்கக்கூடாது, இப்போ இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கேட்க அவங்க ஓகே பண்ணுறாங்க. ஏன்னா முதல்லேருந்து அம்மா ஏதோ புதுசு புதுசாக கொடுக்குறாங்க. யோசிச்சு பாருங்கள், அந்த டிவி ஆட்ஸ் எவ்வளோ வேகமாக போகுது, குழந்தைங்க பார்க்குறாங்கன்னா நம்ம இதுலேயும் நம்ம கார்ட்ஸை வந்து ஒரு செகண்டில் லெஃப்ட் டு ரைட் எடுக்கும்போது அந்த ரைட் பிரெயின் ஸ்டிமுலேஷனும் கிடைக்கிது. குழந்தைங்களுக்கு புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கக்கூடிய ஆர்வத்தில் இருப்பாங்க. நமக்கே டயர்டாக இருப்போம், ஆனால் இந்த குழந்தைங்க வந்து இன்னும் இன்னும் இன்னும்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு புதிய விஷயங்களை கற்கும் ஆர்வம் இருக்குது. அதனால் இந்த கார்டுகளை கூட நம்ம வந்து காமிச்ச கார்டையெல்லாம் காமிக்கக்கூடாது. எவ்வளோ தரம், எத்தனை நாளைக்கு எத்தனை முறை நடத்தணுன்ற கணக்கெல்லாம் இருக்குது. அதுலேயும் சில குழந்தைகள் வந்து 30 முறை ஒரு கார்டை காமிக்கணுன்னா 10 தரத்துலேயே புரிஞ்சுக்கிட்டாக்கா, தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு மேலே பார்க்க மாட்டாங்க. அப்போது இந்த வித்தியாசங்கள்லாம் வரும். இந்த பாடம் நடத்தும் போது ஒவ்வொரு குழந்தையும் வித்தியாசமாக இருக்கும். ஒரு குழந்தைக்கு 10 தரத்துலேயே தெரிஞ்சிடும், ஒரு குழந்தை 30 தரமாக பார்ப்பாங்க, சில பேருக்கு 15 தரத்தில் வரும். அந்த மாதிரி நிறைய அது அம்மாக்கே தெரியாது. இப்படி பண்ணுறாங்கன்னு என்கிட்ட சொல்லும்போது, சரி இப்போ மாற்றுங்க, வேற எடுங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையோட லெவல் எவ்வளோன்றதை நான் கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி மாடிஃபை பண்ணிக்கிட்டே வருவேன் மெத்தடாலஜியை. அதனால் இது மிகப்பெரிய ஒரு நல்ல எதிர்காலத்துக்கான ஒரு ஃபவுண்டேஷன். இது. இதை இப்போவே கொடுக்கறது ரொம்ப நல்லது. எந்த அளவில் இருக்கிற குழந்தைன்னாலும் பரவாயில்லை. பேச்சு வராத குழந்தைங்களுக்கெல்லாம் பேச்சு வருது, ஸ்பீச் தெரபிஸ்டெல்லாம் அனுப்புகிறாங்க. நல்ல நார்மல் ஸ்கூலுக்கு போக முடியாத ஸ்பெஷல் சில்ட்ரன் கூட நார்மல் ஸ்கூலுக்கு போகிற அளவுக்கு பண்ணிடுறாங்க. அதனால் நடக்க முடியாத குழந்தைகள் அவங்களுக்கெல்லாம் கூட எப்படி இதை கொடுத்து ஃபிசியோதெரப்பியும் கொடுத்து இந்த எஜுகேஷனும் கொடுத்தா அவங்க நார்மலோட கெட்டிக்காரங்களாயிடுறாங்க. அவங்களுக்கு தான் முதல்ல பண்ணது டாக்டர் கிளென், அதுக்கப்புறம் தான் நார்மலுக்கு பண்ணாங்க. அதனால் மிகப்பெரிய அளவில் இந்த குழந்தைங்கள் வந்தாங்கன்னு நான் எப்போவுமே உங்களுக்கு சொல்லுவேன். அதனால் எந்த குணம் இருக்கிற குழந்தையும் இது நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அம்மாங்களுக்கு தான் நம்பிக்கை வேணும். அது வந்துட்டு நிச்சயமாக அவங்களோட கோலே இதுவாக தான் இருக்கும். ஒரு மேதையை உருவாக்கணும், நம்ம குழந்தைய ரொம்ப நல்லா பண்ணணும், இதெல்லாம் உண்மை அப்படின்னு அவங்க நம்பினாங்கன்னா நான் மெட்டீரியல் கொடுத்துட்றேன், வேறு என்ன அவங்களுக்கு மெத்தடாலஜி கொடுக்குறேன், கடைசி வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறேன், வேறு என்ன வேணும்?